அன்பார்ந்தவர்களே, சிலர் கேட்பார்கள், ஃபாதர், சிகரெட் பிடிப்பது என்னுடைய தனிப்பட்ட விஷயம், இதில் அடுத்தவர்களுக்கு என்ன பிரச்சனை என்று. அந்த சிகரெட்டின் புகை உங்களுடைய குடும்பத்தில் உள்ளவர்கள் மற்றும் சமுதாயத்தில் உள்ளவர்களின் நுரையீரலிலும் சுவாசத்திலும் நாம் சுவாசிக்கும் காற்றிலும் கலந்து விடுகிறது. நீங்கள் ஒரு சிகரெட்டை பற்றி பற்ற வைக்கும் பொழுது அது ஒளி கொடுப்பதில்லை, மாறாக உங்களை சுற்றி இருப்பவர்களின் ஒளிமயமான ஆரோக்கியத்தை அணைக்கிறது. நீங்கள் செய்யும் தனிப்பட்ட தவறு அடுத்திருப்பவர்களுக்கு தண்டனையாகி விடுகிறது. இந்த தனிப்பட்ட பாவம் உங்கள் உடலை மட்டும் பாதிப்பதில்லை, அடுத்தவர்களின் கனவுகளையும் கொன்று விடுகிறது. புகைப்பிடிப்பது என் சுதந்திரம், என் தனிப்பட்ட உரிமை என்று சொல்லுகிறவர்களுக்கு ஒரே ஒரு விஷயத்தை கூறிக்கொள்ள விரும்புகிறேன். புகை உங்களுடையது, ஆனால் பாதிப்பு அடுத்தவர்களுக்கு. அன்பார்ந்தவர்களே, நீங்கள் விடுகிற சுவாசம் ஆரோக்கியமானதாக இருந்தால் உங்கள் குடும்பமும் ஆரோக்கியமானதாய் இருக்கும். ஒன்று கொரிந்தியர் ஆறாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனம். எல்லாவற்றையும் செய்ய எனக்கு உரிமை உண்டு, ஆனால் எல்லாம் நன்மை தரக்கூடியவை அல்ல. எல்லாவற்றையும் செய்ய எனக்கு உரிமை உண்டு, ஆனால் எதற்கும் நான் அடிமையாகி விட மாட்டேன். எங்கள் அன்பு ஆண்டவரே, எங்களுடைய செயல்களிலும் எங்களுடைய எல்லா வெளிப்பாடுகளிலும் உம்மை வெளிப்படுத்த, பிறருக்கு ஒளிமயமான எதிர்காலத்தை உண்டு பண்ணும் நம்பிக்கையை தர எங்களுடைய செயல்கள் அமைவனவாக. எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. God bless you.